Hi everyone, welcome to Zero Gravity Tech News Update.
இப்போ நம்ம லைஃப்பில் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட நம்மளால் யோசிக்க
பார்க்க முடியாது. டெய்லி டாஸ்க் எல்லாமே அதோட கையில் தான் இருக்குது. டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆகிட்டு இருக்கோ அதே அளவு ஃப்ராட் ஸ்கேம் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிட்டும் இருக்குது. டெய்லி நமக்கு பல எஸ்எம்எஸ் வந்துட்டு இருக்கு. அது எதுவுமே சேஃப் கிடையாது. பேங்க் டீட்டெயில்ஸ் ஹேக் பண்ணுறாங்க, ஃபேக் லிங்க்ஸ் அனுப்புகிறாங்க, கேஷ் ஃப்ராட் எல்லாமே காமன் ஆயிடுச்சு. அது இல்லாமல் சைபர் கிரைம்ஸ்க்கு கம்ப்ளைண்ட்ஸ் வந்த வண்ணமாக இருக்குது. இதை சால்வ் பண்ண T R A I, Telecom Regulatory Authority of India, ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. டிசம்பர் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இருந்து ட்ரேசபிலிட்டி ரூல்ஸை ஸ்ட்ரிக்ட் பண்ண போகிறாங்க. எந்த மெசேஜ் எங்கே இருந்து வருது, அனுப்புகிற நம்பர் ஒரிஜினலா இல்லையா அப்படின்றத செக் பண்ண போகிறாங்க. ஸ்பேமா இல்லை ஃபிஷிங்கானு கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஆனால் இந்த ட்ரேசபிலிட்டி ரூல்ஸ் யூஸ் பண்ண ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தால் O T P messages or bank updates வர்றதுக்கு டிலே ஆக சான்ஸ் இருக்குது. ஒரு எஸ்எம்எஸ் பேங்க் ரிஜிஸ்டர் பண்ணாத நம்பர்லேருந்து வந்துச்சு அப்படின்னா அதை பிளாக் பண்ணிடுவாங்க. எந்த மெசேஜ் வந்தாலும் அதை செக் பண்ணிவிட்டு நமக்கு டெலிவரி பண்ணுறதால அது நம்ம ஃபோனை ரீச் பண்ணுறதுக்கு டிலே ஆகும். TRAI அக்டோபர் ஒன்று தான் இந்த ட்ரேசபிலிட்டி ரூல்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. கம்பெனிஸ் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதால் நவம்பர் ஒன் வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஃபைனலாக டிசம்பர் ஒன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பிக் கம்பெனிஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது கொஞ்சம் லேட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், அட்லீஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. ஆனால் TRAI ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஃப்ராடோ ஸ்கேமோ ஸ்டாப் பண்ண இந்த ரூல்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் டெலிகாம் கம்பெனிஸ்க்கு இது ஒரு சேலஞ்ச் தான். ஒரு சைடில் சேஃப்டி, ஒரு சைடில் ஸ்பீட் அப்படின்னு பேலன்ஸ் பண்ண ரொம்ப கஷ்டம். எண்ட் ஆஃப் the டே டிஆர்ஏஐயோட ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் வந்து ஸ்கேம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சா நல்ல விஷயம் தானே. நம்ம ஃபோன் யூசேஜ் சேஃபாக இருக்க டிஆர்ஏஐயோட இந்த அட்டம்ப்ட்க்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது தான். இது போன்ற டெக் நியூஸ் அப்டேட் கேட்க பார்க்க Zero Gravity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.